புதுச்சேரி உருளையன்பேட்டை ராஜீவ்காந்தி நகரில் 5/6/2025 அன்று இரவு 9 மணி அளவில் அடையாளம் தெரியாத நபர்கள் அந்த பகுதியில் வசிக்கும் வீடு இல்லா நாய் ஒன்றை அம்மிக்கல்லால் கொடூரமாக தாக்கியுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு வெளியே வந்த அந்த பகுதி மக்களை பார்த்து அந்த இளைஞர்கள் ஓடிவிட்டனர். அவற்றை அந்த பகுதி மக்கள் மீட்டு அருகில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு யாரும் இல்லாததால் அந்த நாயை அங்கேயே விட்டுவிட்டு வந்துவிட்டனர். காலை வரை உயிருக்கு போராடிய அந்த நாயின் நிலைமை வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் விலங்கு நல அமைப்புக்கு தகவல் வரவே உடனே குருமாம்பாட்டில் உள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த கொடூர செயலை செய்த நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதே நாய் 2 வருடம் முன்பு இந்த பகுதிக்கு புதியதாக வந்ததாகவும் வீட்டில் வளர்த்து தெருவில் விட்டதாகவும் அனைவரையும் துரத்துவதாகவும் இந்த பகுதி மக்கள் நகராட்சி மூலம் புகார் கொடுத்தனர். வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் அமைப்பினர் சென்று அவர்களிடம் நாய்களின் தன்மை குறித்தும் சட்டப்படியான நடவடிக்கை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இன்று அந்த நாய்க்காக அன்று எதிர்ப்பு தெரிவித்த அனைவரும் கண்ணீர் வடிக்கின்றனர். அவனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கின்றனர். அவன் ஒருவன் தான் இந்த தெருவிற்கு பாதுகாப்பாக இருப்பதாகவும் மர்ம நபர்கள் சமூக விரோத செயலை அரங்கேற்றும் வண்ணம் இந்த பகுதிக்கு வந்தால் அவர்களை துரத்தி விடுவதாகவும் இவனை தாக்கிய குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இப்போ அந்த.